ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம், சரிங்களா? இந்த வர பத்தாம் தேதியிலேருந்து நம்ம வந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரீ பேட்சாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த பேட்சை பற்றின ஒரு முக்கியமான ரெண்டு அப்டேட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம பேட்சில் யார் யாரெல்லாம் வந்து சேரணும்னு ஆசைப்படுறீங்களோ, யா எந்த யார் யாரெல்லாம் வந்து சேரணும்னு விருப்பம் இருக்கிற மாணவர்கள் வந்து இதை வந்து கட்டாயம் வந்து நீங்கள் பார்க்கணும், சரியா? ஸோ கட்டாயம் வந்து இதை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அப்போனா தான் வந்து நாங்கள் இது என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கோம், இது எதுக்காக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும், சரியா? ஸோ தயவு செஞ்சு பாதியில் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள், சரியா? ஸோ இது உங்களுக்காகவே வந்து முழுக்க முழுக்க ரெடி பண்ண ஒரு வீடியோ. ஸோ தயவு செஞ்சு இதை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள், சரியா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்க போகிற ஃபஸ்ட்டு அப்டேட் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு அப்டேட் என்ன அப்படின்னா பத்தாம் தேதி நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வந்து பேட்ச் வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம், சரியா? ஸோ அப்போ இது இந்த டேட் வந்து நம்ம வந்து போஸ்ட்பான் பண்ணியிருக்கோம், சரியா? இப்போ பத்தாம் தேதி அப்படிங்கிறத நம்ம போஸ்ட்பான் பண்ணியிருக்கோம். டேட் வந்து போஸ்ட்பான் ஆயிருக்கு. எந்த டேட்டு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு நைட்டு ஷெடியூலில் வரும்போது சொல்கிறேன், சரியா? இப்போ இது எதுக்காக நம்ம போஸ்ட்பான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரியா? ஒரு ரெண்டு மூணு ரீசனுங்க. என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா வந்து டவுட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சரியா? நிறையா வந்து சந்தேகங்கள் வந்து அவங்க சைட்லேருந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குரூப் டூ ஏல வந்து ஒரு எக்ஸாம் வந்து நடந்துச்சு. அதில் வந்து வந்த கொஷினை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் எல்லா வீடியோஸ்லையுமே வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, நம்ம எதிர்பார்த்ததை விட அதில் கொஷின்ஸ்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு வந்து அதில் கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க, சரியா? அடுத்த ஸ்டாண்டர்ட் அடுத்த லெவலுக்கு வந்து கொஷின்ஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்மளோட பேட்ச்லையும் வந்து நம்ம ஒரு சில மாற்றங்கள் வந்து செய்ய வேண்டியது இருந்துச்சு, சரியா? நம்மளோட ஷெடியூலில் வந்து நம்ம ஆல்ரெடி இந்த ஷெடியூல் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ நேற்று நைட்டே வந்து ஷெடியூல் வந்து வர வேண்டியது. ஸோ எதுக்காக ஷெடியூல் வந்து நம்ம கொடுக்கல, ஏன் இந்த வாரத்துக்கான ஸ்டடி பத்தாம் தேதியிலேருந்து நம்ம ஏன் ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா, சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் நடந்த முதல் எக்ஸாம் வந்து அதுதான், சரியா? ஸோ அந்த எக்ஸாமில் வந்து கொஷின்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் லெவல் வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறம்போது நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கணும். ஸோ இன்னும் நம்ம எப்படி எப்படிலாம் நம்ம டெக்னிக்காக வந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இதை கொண்டு போய் சேர்க்கலாம், இன்னும் என்னென்ன சேஞ்சஸ் வந்து நம்ம பண்ணலாம், கொஷின்ஸ் வந்து நம்ம பேட்சில் வந்து நம்மளோட மாடல் எக்ஸாம்ஸில் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம செட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின நாங்கள் ஒரு டிஸ்கஷன் பண்ணோம். ஸோ அதை பண்ணி நம்மளோட ஷெடியூலை வந்து ஃபுல்லாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம், சரியா? உங்களுக்காக அதை வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ இன்னொரு ஒரு விஷயமும் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க, சார் நான் வந்து ஒர்க் போயிட்டு வந்துட்டே படிக்கிறேன், நான் வந்து ஹஸ்பண்ட் மொபைல் தான் சார் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட மெசேஜ் வந்து வந்துருந்துச்சு, சரியா? எங்கள் நாங்கள் இந்த இருக்கிற இந்த டைமிங்குள்ளே எங்களால் கம்ப்ளீட் பண்ண இதை முடியுமா, நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க.
எங்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் தான் ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு படிக்க கிடைக்கும். ஸோ அந்த டைமிங்குள்ளே நாங்கள் படித்து முடிக்கிற மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஷெடியூல் ரெடி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட மெசேஜ் வந்து வந்துருந்துச்சு. சரியா? ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதை எல்லாத்தையுமே வந்து க வச்சு தான் வந்து நம்ம ஷெடியூலை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். சரியா? அப்டேட் பண்ணியிருக்கோம். புதுசாக வந்து உங்களுக்கு எல்லா ஏரியாவுமே வந்து நம்ம கவர் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உறுதியாக உங்களுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து ரொம்ப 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 உறுதியாக இருக்கோம். நீங்கள் வந்து எவ்வளோ உறுதியாக இருக்கீங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதை யாரும் வந்து தவறாக எடுத்துக்க வேணாம். கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு நைட் வந்து ஷெடியூல் வந்துடும். சரியா? ஷெடியூல் வந்துடும். இன்னைக்கு நைட் வரும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில வந்து வந்துடும். சரியா? இப்போ வந்து அந் அதுக்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ அதுக்கான இது வேலைகள் எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க இன்னைக்கு ஒன் டே வந்து வெயிட் பண்ணுங்க. நம்ம நாளையிலேருந்து வந்து உங்கள் உங்களுக்கான ஷெடியூல் வந்து வந்துடும். ஸோ இந்த அந்த டேட் வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா கம்மிங் சிக்ஸ்டீன்ல இருந்து தான் நம்ம வந்து கிளாஸஸ் ஆரம்பிக்க போகிறோம். சரியா? வர பதினாறாம் தேதி அடுத்த சண்டேல இருந்து தான் வந்து நம்ம இதுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அப்போ இந்த ஒன் வீக் நம்ம என்ன சார் பண்ண போகிறோம்? இந்த ஒன் வீக் வந்து அப்போ எதுவுமே கிடையாதா? அப்போ இந்த ஒன் வீக் வந்து நம்ம சும்மா தான் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ இந்த ஒன் வீக் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட குழப்பத்திலையும் ஏகப்பட்ட டவுட்ஸ்லையும் வந்து இருக்காங்க. நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு நேற்று மட்டும் ஒரு ஐநூறு அறநூறு மெசேஜஸ் வந்து வந்திருக்கும். சார் பேட்சில் ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்துச்சு. அதோட சேர்த்து அவங்களுடைய டவுட்ஸையும் அவங்க என்னென்ன குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம வந்து இதை இப்படி இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ டவுட்ஸு இவ்வளோ குழப்பத்தில் இருக்கும்போது இப்படியே நம்ம ஆரம்பிச்சு கூப்பிட்டு போனோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப கஷ்டம். சரியா? நம்ம வந்து ஒரு ஒரு வேலையை செய்ய போறோம் அப்படின்னா அந்த வேலையை பத்தின சந்தேகங்கள் வந்து நம்மளுக்கு தீர்ந்தாதான் நம்ம அந்த வேலையை வந்து பர்ஃபெக்டா செய்ய முடியும். சரியா? இப்ப நீங்க வந்து அடுத்த வந்து ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் வந்து தொடர்ந்து நம்மளோட பயணிக்க போறீங்க, தொடர்ந்து படிக்க போறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ்லாம் வந்து இப்ப இருக்கோ அதை எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிட்டு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா தான் அதுக்கான வேலைகள் வந்து சரியா நடக்கும். ஸோ நீங்களும் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வருவீங்க. சரியா? ஏன்னா உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தால் கூட நீங்கள் படிக்கிறதுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லேக் வந்து ஏற்படுத்தும். சரியா? ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த வாரம் வந்து பேஸ்மெண்ட் வீக் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல போகிறோம். சரியா? பேஸ்மெண்ட் வீக்னு வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணி உங்களுக்கான பேசிக்கான விஷயங்கள் என்னென்ன, நீங்கள் குரூப் ஃபோரில் வந்து நீங்கள் இந்த வாட்டி போஸ்டிங் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற உங்களுக்கான ஒரு வீக் தான் வந்து இந்த வீக். சரியா? ஸோ அதை வந்து நான் வந்து ஷெடியூலில் வந்து நான் வரும்போது சொல்கிறேன். அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். சரியா? மேக்ஸ் நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, மேக்ஸ் வந்து எனக்கு வராது சார், மேக்ஸ்னாலே எனக்கு பயம், மேக்ஸ் வந்து எனக்கு சுத்தமாக வராது, தமிழ்னாலே எனக்கு பயம் சார், இலக்கணம்லாம் எனக்கு வரவே வராது, ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எங்களுக்கு வந்துருந்துச்சு. நிறையா அவங்களுடைய டவுட்ஸு, நிறையா பிரச்சனைகளை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இதுக்கு நம்ம என்ன ஒரு தீர்வு பண்ண போகிறோம் இந்த வீக்கில் அப்படின்னா, இதுக்கான பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து சொல்ல போகிறோம். சரியா? இப்போ மேக்ஸ்னா மேக்ஸ் நம்ம கிளாஸஸ் வந்து டைரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசிக்காக நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. சரியா? பேசிக் கிளாஸஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு கிளாஸஸ் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்கள் உங்களை பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ண போகிறோம். சரியா? இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீடு வந்து பேஸ்மெண்ட் இல்லாமல் உங்களால் கட்ட முடியாது. சரியா? நம்ம பேஸ்மெண்ட்டை எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோதான் பில்டிங் எலும்ப எலும்ப அந்த பேஸ்மெண்ட் வந்து அதை தாங்கும். சரியா? ஸோ அதனால பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அந்த வேலையை தான் நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக பண்ண போகிறோம். சரியா? அது மட்டும்தான். இது இது வந்து இது ஒரு முக்கியமான அப்டேட். சரியா? இது சொல்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து வந்திருக்கோம். இந்த ஒரு அப்டேட்டு இதை வந்து எல்லாரும் மைண்டில் வச்சுக்கோங்க. யாருமே வந்து தப்பாக நினைக்க வேணாம். ஸோ இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னாங்க, இப்போ டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யாருமே வந்து ஹோப்பை விட்டுறாதீங்க. எல்லாருமே அதே மோட்டிவேஷனோட, எல்லாருமே அதே ஒரு வேகத்தோட அப்படியே இருங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண தான் போகிறோம். இதில் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஷெட்யூல் டேட் மட்டும்தான் மாறி இருக்கு. இந்த வாரம் நம்ம ஆரம்பிக்கிறோம்னு சொன்னது ஆரம்பிக்கிறது தான். சரியா? அதில் எந்த ஒரு அப்டே எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. நாளைக்கு காலையில் உங்களுக்கான ஷெட்யூல் நாங்கள் போட்ட உடனே அந்த வேலைகள் வந்து நாங்கள் நாளையிலேருந்து உங்களுக்கான கிளாஸஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். சரியா? நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போக போகிறது தான் பதினாறாம் தேதியிலேருந்து. சரியா? இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து அதுக்காக வந்து பதினாறாம் தேதி தான் அடுத்த நம்ம ஆரம்பிக்கவே போகிறோம் அப்படி கிடையாது. சப்ஜெக்டுக்குள்ளே போக போகிறது தான் பதினாறாம் தேதி. நாளைக்கு நம்ம ஷெட்யூல் போட்ட உடனே நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரியா? அதுக்கப்புறம் நீங்களே நிறுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் நிறுத்த முடியாத அளவுக்கு உங்களை வந்து உங்களுக்கான ஃபுல் மோட்டிவேஷன், உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட்டு, உங்களுக்கான ஃபுல் பேஸ்மெண்ட் ஒர்க்கு, உங்களுக்கு என்னென்ன பேசிக்கான விஷயங்கள் தேவை, நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே கொடுக்க போகிறோம். சரியா? எப்படி படிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து எக்ஸாமுக்கு முத நாள் ஓஎம்ஆர் நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது வரைக்கும் ஒரு ஃபுல் பேக்கான பேட்சாக இது வந்து இருக்கும். சரியா? உங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் எந்த விதமான சந்தேகமும் நீங்கள் இதில் பட வேணாம். சரியா? உங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த போஸ்ட்மாண்டே பண்ணியிருக்கோம், வேற எதுவுமே கிடையாது. இந்த டேட்டை வந்து நாங்கள் தள்ளி வச்சதுக்கான முழுக்க முழுக்க காரணம் நம்ம வந்து ஃபுல் எஃபிஷியண்ட்டாக இன்னும் வந்து இன்னும் எஃபிஷியண்ட்டாக இன்னும் வந்து குவாலிட்டியாக நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம கொஷின்ஸ்லாம் வந்து இன்னும் குவாலிட்டியாக வந்து எப்படி எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டிஸ்கஷன் பண்ணி தான் நம்ம இந்த டேட்டை வந்து ஒரு நாள் வந்து தள்ளி வச்சிருக்கோம். சரியா? ஸோ நாளைக்கு காலையில் கம்பல்சரி உங்களுக்கான ஷெட்யூல் வீடியோ வந்து வந்துடும். அதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஓகேவா? புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் கேளுங்க. நான் இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான் வந்து விஷயம். சரியா? பதினாறாம் தேதியிலிருந்து நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போக போகிறோம். நாளைக்கு ஷெட்யூல் போட்டதுலேருந்து உங்களுக்கு நான் வகுப்புகள் வந்து ஆரம்பிச்சிடும். சரியா? இது வந்து நம்ம ஏன்னா நீங்கள் சிம்பிளாக வந்து இதை வந்து நீங்கள் எடுத்து வந்து படித்து போயிட முடியாது. நீங்கள் அடுத்து வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி டேஸ் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறம்போது உங்களுடைய உங்களுடைய எல் உங்களோட உங்களுடைய மோட்டிவேஷன்லேருந்து, உங்களுடைய தன்னம்பிக்கையிலேருந்து நீங்கள் அந்த நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து உங்களை சோர்வடைய விடாமல் நாங்கள் வந்து கொண்டு போகணும். சரியா? அது ரொம்ப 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 முக்கியம். இன்னொன்று, உங்களுக்கு எதுலேயுமே ஒரு சின்ன டவுட்ஸ் கூட வந்துடக்கூடாது. ஒரு சின்ன குழப்பம், உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் படித்து முடிக்கிற வரைக்குமே உங்களுக்கு அந்த டவுட் வந்து மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அதை எல்லாத்தையும் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா தான் உங்களுக்கான விஷன் வந்து கிளியராக இருக்கும். சரியா? உங்களுக்கான பாதையை வந்து நாங்கள் அமைச்சு தரப்போகிறோம். அதுக்கான வீக் தான் வந்து இந்த வீக்காக இருக்கும். ஸோ அதனால் யாருமே வந்து இதை இன்னைக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஸோ நிறையா மெசேஜஸ் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நாளைக்கு வந்து கம்பல்சரி ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? நாளைக்கு வந்து உங்களுக்கு ஷெடியூல் வீடியோ வந்து கொடுத்துருவோம். ஷெடியூல் வீடியோ கொடுத்தோன்னே கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்த ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் அப்டேட். சரியா? இது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இதுதான் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட நிறையா பேசணும்னு நினச்சேன். அது என்ன அப்படின்னா, ஃப்ரீ பேட்ச் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். சரியா? இப்போ இதில் வந்து ஒரு சேஞ்ச் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, நீங்கள் நம்மளோட பேட்சில் சேர்றதுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கட்டி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். சரியா? ஸோ இது வந்து எப்படி நீங்கள் பண்ணணும், இதுக்கான எந்த ஜிபேல நீங்கள் பண்ணணும் என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ இதுக்கு இப்போ நான் இதை சொன்ன உடனே உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும். அந்த கேள்விக்கான பதில் என்னங்கிறத நான் சொல்கிறேன். என்ன சார் ஃப்ரீ பேட்ச் அப்படின்னு சொல்லி போட்டீங்க, ஃப்ரீன்னு தானே சொல்லி எல்லாமே சொன்னீங்க, நீங்கள் மெசேஜ் கூட நாங்கள் ஒரு சில பேர் நாங்கள் உங்கள்கிட்ட பண்ணி கேட்டிருந்தோம், நீங்கள் ஃப்ரீ பேட்ச்ன்னு தானே சொன்னீங்க, இப்போ என்ன நூறுரூவா கட்டணும், ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ உங்கள் மனசுக்குள்ளே வரும். சரியா? ஸோ அதுக்கான பதில் என்னங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும், இந்த ஒரு நம்ம ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் நானும் இன்னொரு ஒரு சார், சரியா, மணி சார்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து இதை ஃபுல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரியா? எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து நாங்கள் இது எல்லாமே வந்து இது வரைக்கும் போட்ட கிளாஸஸ் எல்லாமே வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்து ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து இந்த கொஷின்ஸு எல்லாமே இப்போ உள்ள அப்டேட்ஸு, ரெண்டாவது இப்போ நம்ம கடந்த எக்ஸாமில் பார்த்த, நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி டூ ஏ எக்ஸாமில் பார்த்த கொஷினோட தரம், இது எல்லாமே பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இன்னொரு ஆள் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு தேவை, இன்னொரு ஸ்டாஃப் வந்து நம்மளுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வந்து இப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம். சரியா? இது எதனால் அப்படின்னா, நம்மள்ட்ட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நிறையா டவுட்ஸ் கேட்குறாங்க. ஸோ நான் தான் வந்து கிளாஸஸ் ஃபுல்லாமே வந்து எடுக்கணும், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து நான் தான் வந்து எல்லா டவுட்ஸையும் வந்து கிளியர் பண்ணணும். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது கொஷின் செட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து இன்னுமே வந்து எஃபிஷியண்ட்டாக கொண்டு போகிறதுக்கு ஒரு நாள் கூட டிலே இல்லாமல் எல்லா கொஸ்டின்ஸுக்கும் எல்லா லெசன்ஸ் நடத்த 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 உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்ட் கொடுத்து, வார வாரம் டெஸ்ட் கொடுத்து, வீக்லி டெஸ்ட்டு, மந்த்லி டெஸ்ட்டுன்னு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களை எந்த இடத்து எந்த டிஸ்ட்ராக்ஷனுமே உங்களை ஆக விடாமல் கண் ஃபுல் ரூட் உங்கள் கையில் கொடுத்து வர குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களை கம்பல்சரி நான் வேலை வாங்க வச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டாஃப் வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு முடிவுக்கு வந்து நம்ம வந்தோம். சரியா?
ஸோ அப்படி நம்ம வந்தம்போது இப்போ நானும் நான் ஆல்ரெடி சொன்ன மணி சாருங்கிறவரும் எங்களுக்கு எங்களுக்கு இதில் பேமெண்ட் வாங்குறதுல எந்த ஒரு உடன்பாடுமே கிடையாது. சரியா? நாங்கள் இதில் பேமெண்ட் உங்கள்கிட்ட வாங்கக்கூடாது. நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. நிறையா பேர் வந்து வீட்டில் இருந்து படிக்கிறவங்க இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து படிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஒரு வாழ்க்கைக்கு வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பாக வந்து இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறதே போட்டோம். நான் போன வீடியோவில் மட்டும் இல்லை, இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கிளாஸஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாத்துலேயுமே போய் பாருங்கள், நம்ம எல்லாத்துலேயுமே ஃப்ரீன்னு தான் சொல்லியிருப்போம். சரியா? ஸோ அப்போ எதுக்காக இப்போ இந்த மாதிரி ஒரு ரீசன் ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம ரெஃபர் நம்ம வந்து ரெக்ரூட் பண்ணுற ஸ்டாஃப் வந்து ஃப்ரீயாக வந்து நம்மளுக்காக வந்து பண்ண மாட்டாங்க. சரியா? அது உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ இப்போ நானும் அவரும் வந்து நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறதுங்கிறதுல வந்துட்டோம். எங்களுக்கு இதில் எந்த ஒரு லாபமுமே கிடையாது. சரியா? உங்களுக்கு நல்லா தெரியும், யூடியூப்ல இருந்துமே வந்து எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு லாபமுமே கிடையாது. நாங்கள் இதை முழுக்க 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 உங்களுடைய நல்ல நல்லதுக்காக நாங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இதுலேயுமே வந்து இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறதுமே வந்து நம்ம புதுசாக ஒரு ஸ்டாஃபை வந்து ரெக்ரூட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பேமெண்ட் வந்து நம்ம உங்கள்கிட்ட வாங்குறோம். சரியா? இப்போ இதுலேயுமே வந்து எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு டென் ஹவர்ஸ் வந்து நம்ம நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பத்து மணி நேரம் இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். சார் நான் வந்து நான் எனக்கு வந்து இதில் வந்து சுத்தமாக எனக்கு வந்து உடன்பாடே இல்லை சார். இல்லை, இது இது வந்து நம்ம பேமெண்ட் வந்து நம்ம ஆல்ரெடி ஃப்ரீன்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை வந்து நம்ம பேமெண்ட் வந்து நம்ம இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு எனக்கு வந்து இதில் சுத்தமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இஷ்டம் இல்லை. ஸோ ஆனால் வந்து நம்ம ஒரு சில ரீசனுக்காக, தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம். ஸோ இப்பயுமே நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணதில் டீம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இரநூறுவாயாச்சும் நீங்கள் வைக்கணும் சார், டூ ஹண்ட்ரட்னாலும் நீங்கள் மினிமம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, அவ்வளோலாம் வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாவம். ஸோ அவங்க வந்து அவங்கள அவங்களால வந்து அவ்வளோ வந்து பே பண்ணிலாம் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், எவ்வளோ பேட்சில் வந்து ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ஐயாயிரம் இப்படிலாம் வந்து பேட்சஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆஃப்லைன் கிளாஸஸ் போகணும்னா கூட பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் வந்து உங்களை கட்ட சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியா? ஸோ அதனால் இதுனா இதை இவ்வளோ தூரம் நம்மளால் கட்டி பண்ண முடியாது அப்படின்னு உள்ள சூழ்நிலை உள்ள மாணவர்கள் தான் சார் நம்ம கிட்ட வராங்க. ஸோ அதனால் நம்ம இவ்வளோ பேமெண்ட் வந்து நம்ம அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் வேணால் சொல்லுவோம். பேலன்ஸ் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் சேர்றாங்களோ பேலன்ஸுக்கு அந்த அமௌண்ட் என்ன வருதோ, பேலன்ஸ் நீங்கள் டூ ஹண்ட்ரட் மினிமம் வைக்கணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கான அந்த ப்ராசஸ்க்கான செலவுகள் வந்து எல்லாம் கரெக்டாக வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டை சொல்லுவோம். பேலன்ஸ் அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம எவ்வளோ ஸ்டூடெண்ட் சேர்றாங்களோ அதுக்கான பேமெண்ட்டை வந்து நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரியா? உங்களுக்காக அந்த பேமெண்ட்டை வந்து நான் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். சரியா? அந்த பேமெண்ட்டை நானே வந்து உள்ளே போட்டுக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் இந்த இது மட்டும் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ நாங்கள் வந்து இந்த முடிவுக்கு வந்து வந்திருக்கோம். சரியா? ஸோ இதை பற்றி யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம். இதுதான் வந்து ரீசன், இதுதான் வந்து சூழ்நிலை. ஏன்னா வந்து நாங்கள் கொஷின் செட் பண்ணணும், நிறையா ப்ராசஸ் வந்து இருக்குது. ஒரு ஆளாக வந்து பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நான் வந்து ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும், கிளாஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது போக நீங்கள் கேட்குற டே கேட்குற டவுட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் உங்களுக்கு வந்து எல்லா கிளியரன்ஸுமே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட நேற்று மட்டுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஐநூறு அறநூறு மெசேஜஸ் வந்து வந்திருக்கு. ஸோ ஏகப்பட்ட டவுட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அது அவங்க உங்களை பார்க்குறதுக்கு மட்டும்தான் எனக்கு நேரம் வந்து சரியாக இருக்கும். சரியா? ஸோ கொஷின் ப்ராசஸ் வந்து இப்போ வரைக்கும் மணி சார் அப்படிங்கிறவர் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு ஸ்டாஃப் வந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கு தேவை. ஏன்னா வந்து நம்ம டெய்லி டெஸ்ட் வச்சிருக்கோம், டெய்லி மேக்ஸுக்கு டெஸ்ட் வச்சிருக்கோம், டெய்லி ஜி ஜிஎஸ்க்கு டெஸ்ட் வச்சிருக்கோம், வீக்லி டெஸ்ட் வச்சிருக்கோம், அது போக மாடல் டெஸ்ட் வச்சிருக்கோம். ஸோ இவ்வளோ விஷயமும் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இன்னொரு ஸ்டாஃப் வந்து அந்த இடத்துல தேவை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ யார் யாருமே தயவு செஞ்சு யாரும் வந்து இதை வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த அந்த இது எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து நான் வந்து ஜிபே நம்பர் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? ஜிபே ஃபோன்பே நம்பர் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பேன். நான் நேற்று வீடியோ ஆல்ரெடி முன்னாடி போட்ட வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஜிபே நம்பரில் வந்து ஜிபே ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணிவிட்டு எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். சரியா? சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த குரூப்புக்கான லிங்க்கை வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். நீங்கள் எந்த பேட்ச் நம்ம பேட்ச் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம புதுசாக வந்து ஒரு டெலிகிராம் குரூப் வந்து ஆரம்பிக்க போகிறோம். சரியா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான குரூப் ஃபோர் பேட்ச்னு சொல்லி நம்ம புதுசாக வந்து ஒரு டெலிகிராம் குரூப் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதில் வந்து நம்மளுக்கான மா ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான், நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. நம்ம அதில் தான் வந்து எல்லா டீட்டெயிலுமே போஸ்ட் பண்ண போகிறோம். சரியா? என்னென்ன ஷெடியூலு, இப்போ வீக்லி வந்து இந்த ஷெடியூல்னா அதுக்கான P D F, material, book P D F, notes P D F, இந்த மாதிரி எல்லாமே வந்து test, questions, answer key, question paper, இது எல்லாமே வந்து அந்த பேட்ச் குரூப்பில் தான் வந்து நம்ம போட போகிறோம். அதில் அதில் தான் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த பேட்சை வந்து நம்ம ரன் பண்ணி கொண்டு போக போகிறோம். சரியா? ஸோ அதுக்கான லிங்க் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு ஷெடியூல் வந்ததுலேருந்து அப்படியே உங்களுக்கு கிளாஸஸ் வந்து அதில் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் கேட்கலாம். நம்பிக்கை, நம்ம மேலே நம்பிக்கை உள்ள மாணவர்கள் மட்டும் சேருங்க. சரியா? வேறு யாருமே வந்து நம்ம இதில் இதில் எந்த கட்டாயமே கிடையாது. இது யாருமே வந்து கட்டாயப்படுத்தலை. நம்ம மேலே நம்பிக்கை இருக்கிற மாணவர்கள் மட்டும் நீங்கள் இதில் வந்து சேர்ந்தா போதும். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கீழே உள்ள ஜிபே நம்பரில் பே பண்ணிவிட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்கை உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் ஆயிருச்சு, உங்க உங்களோட இது வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். ஓகேவா? நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நாளையிலேருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இனிமேல் நீங்கள் எதுவும் பே பண்ணுவீங்களா சார்? இப்போ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறீங்க. ஸோ இனிமேல் நீங்கள் அடுத்து எதுவும் பே பண்ணுவீங்களான்னா கிடையவே கிடையாது. நாங்கள் அடுத்து வந்து உங்கள்கிட்ட எந்த விதமான பேமெண்ட்டுமே வந்து நாங்கள் வாங்க போகிறது கிடையாது. சரியா? இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் வந்து உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். ஏன்னா இது இப்போ நான் வந்து நீங்கள் இப்படி தானே சார் போன வீடியோலாம் சொன்னீங்க அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். இதில் எனக்கு எந்த லாபமுமே கிடையாது. சரியா?
எனக்கு இதில் ஒரு ரூபா கூட எந்த லாபமுமே கிடையாது. ஸோ உங்களு உங்களுடைய உங்களுடைய வெற்றி மட்டும்தான் என்னுடைய லாபம். சரியா? அது மட்டும்தான் எனக்கு தேவை. நீங்கள் வந்து நான் நிறையா பே பேட்சஸ் வந்து ஆயிரரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்குலாம் வந்து போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நிறையா சொன்னாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு வேணாம். நீங்கள் வந்து ஜெயிச்சுட்டு இந்த ஜூலை மாதம் நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் போஸ்டிங் வாங்கிட்டு, சார் நான் போஸ்டிங் வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபோட்டோ அமுச்சு விட்டா எனக்கு போதும். உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எனக்கு வந்து நான் வேலை வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபோட்டோ அமுச்சு விட்டீங்கன்னா எனக்கு போதும். அவ்வளோதான். அது மட்டும்தான் என்னுடைய சக்ஸஸ், அது மட்டும்தான் என்னுடைய வெற்றி, அது மட்டும்தான் என்னுடைய வருமானம், என்னுடைய தேவை எல்லாமே. சரியா? வேறு எதுவுமே கிடையாது. நான் இதை மட்டும்தான் நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ஸோ the பேட்சில் இணையணும்னு நினைக்கிறவங்க சேர்றது மட்டும் இல்லை, நம்ம கூட கடைசி வரைக்கும் பயணிக்கணும். என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, என்ன கஷ்டம் நம்மளுக்கு வந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, சுற்றி இருக்கிறவன் பேசுகிறேன், குடும்பத்தில் உள்ளவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறாங்க, இவங்க பேச என்ன நடந்தாலும் சரி, சரியா? இந்த உலகமே தலைகீழ திரும்பினாலும் நம்ம விடக்கூடாது. இந்த குரூப் ஃபோரில் நீங்கள் அடிச்சே ஆகுறீங்க. கண்டிப்பாக உங்கள் நீங்கள் போஸ்டிங் வாங்குறீங்க. அதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கேன் உங்களுக்கு. சரியா? ஸோ இதுதான் இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். யார் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கிற மாணவர்கள் கீழே உள்ள ஜிபே நம்பரில் நீங்கள் பே பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது, இப்போ உங்க வந்து கரெக்டாக போடுவாங்களா என்னன்னு தெரியலையே, நம்மளுக்கு சந்தேகமாக இருக்கே அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் நாளைக்கு நம்ம ஷெடியூல் கொடுப்போம். ஷெடியூலை பார்த்துட்டு கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். சரியா? ஸோ லிமிட்டடான ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து டைம் கொடுப்போம். நீங்கள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்ட நேற்றே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு மெசேஜஸ் கிட்ட வந்துருந்துச்சு. நம்ம வந்து லிமிட்டடான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தான் நம்ம எடுத்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அதனால் நம்ம எவ்வளோ பேர் வந்து நம்மளால் இது பண்ண முடியுங்கிறது தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ சீக்கிரம் ரெஜிஸ்டர் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்திருந்தோம். யாரும் வந்து தவறாக வந்து எடுத்துக்க வேணாம். இதுதான் வந்து சுச்சுவேஷன். இதனால தான் வந்து இந்த ஒரு ரெண்டு அப்டேட் வந்து நாங்கள் பண்ணோம். ஸோ இதை வந்து விவரமாக உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிருந்தால் ரொம்ப மன்னிச்சிருங்க. உங்கள் நேரத்தை வந்து நான் எடுத்துறதுக்கு எடுத்ததுக்கு வந்து வெரி சாரி. நாளையிலேருந்து நம்ம வகுப்புகள் வந்து ஆரம்பிப்போம். ஒரு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து பயணிக்க ரெடியாக இருந்துக்கோங்க. சரியா? சரி, ஓகே. நம்ம இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் பேசணும்னு நினச்சேன்னா உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். சரியா? ஸோ நாளைக்கு வந்து ஷெட்யூல் கன்ஃபார்ம் காலையில் வந்துடும். ஸோ அதிலிருந்து நம்மளுடைய கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? இது சில மாணவர்கள் டவுட் கேட்டிருந்தீங்க, அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷனாக நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே. இதோட நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஸோ அவங்கள வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷெட்யூல் வீடியோவில் பார்க்குறேன். ஓகேவா? Thank you.